எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து உங்களுக்கு வந்து சென்னை சூப்பர் கிங்ஸோட ஸ்டாக் எப்படி வந்து வாங்குறதுன்றதை நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஒரு அன்லிஸ்டட் ஷேர். அன்லிஸ்டட் ஷேர்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கம்பெனி வந்து லிஸ்டட் கம்பெனியாக இருந்துச்சுன்னா அது வந்து என்எஸ்சி பிஎஸ்சிலேருந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பட் ஆனால் வந்து சிஎஸ்கே வந்து ஒரு அன்லிஸ்டட் ஷேர். அது வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் ஈக்விட்டி மாதிரி, ப்ரைவேட் கம்பெனி மாதிரி, அதில் ப்ரைவேட் கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி, ஓகேங்களா? அது வந்து பப்ளிக் கம்பெனி கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அன்லிஸ்டட் ஷேரு வந்து ஒரு பர்டிகுலர் சில வெப்சைட்லேருந்து நம்ம வந்து ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்க்ரேடு மணின்ற ஒரு வெப்சைட் இருக்குது, அன்லிஸ்டட் ஷேர் ஜோன் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதே மாதிரி presize.com அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் வெப்சைட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து presize.comல வந்து நீங்கள் வந்து மினிமம் வந்து 10 ஷேர் வாங்கணும், ஓகேங்களா? அன்லிஸ்டட் ஷோன் சைட்டில் வந்து நீங்கள் வந்து மினிமம் வந்து 50 ஷேர் வாங்கணும். பட் இன்க்ரீட் மணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து ஒரு மினிமம் வந்து 1 ஷேர் is enough, ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்க்ரீட் மணியில் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கணும், சைன்அப் பண்ணிக்கணும். ஸோ என்னோடய Referral code வந்து என்னோடய description இருக்குது. ஸோ ப்ளீஸ் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் என்னோடய Referral code மூலிமா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, ரெஃபரல் மூலிமா ரெஃபரல் ரெஜிஸ்டர் பண்ண பிறகு உங்களோட இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் இது மூலிமா ரெஜிஸ்டர் பண்ண பிறகு கேஒய்சி நீங்கள் பண்ணணும். கேஒய்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 4 different option, 4 different details கொடுக்கணும். ஒன்று வந்து உங்களோட PAN details, PAN card details கொடுக்கணும். ஆதார் டீட்டெயில்ஸ் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க, அட்ரஸ் வெரிஃபை பண்ணுவாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிமேட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். ஸோ டிமேட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் if you are நீங்கள் ஜிரோத்தா ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா ஜிரோத்தாவில் டிமேட் அக்கௌண்ட் இருக்கும். So whatever share you are purchasing, நீங்கள் என்ன ஷேர் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அது வந்து டிமேட் அக்கௌண்ட்டில் போய் வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ அதுதான் கேஒய்சி. கேஒய்சி நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். கேஒய்சி பண்ணலைன்னா ஸ்டாக் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து லிஸ்ட் ஆகாது, நீங்கள் பர்ச்சேஸும் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து கேஒய்சி பண்ணி ஆகணும். அப்புறம் வந்து நாலாவது வந்து உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ 4 டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும். ஓகே, என்னென்னா முதல்ல வந்து பான் கார்டு டீட்டெயில்ஸ், ரெண்டாவது ஆதார் வந்து டிஜிலாக்கர் மூலிமா வெரிஃபை பண்ணணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா டிமேட் அக்கௌண்ட்டு, நாலாவது வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட். பேங்க் ஸ்டேட்மெண்ட் உங்கள் அக்கௌண்ட் நம்பர், IFSC கோடு இதெல்லாம் கொடுக்கணும், சரிங்களா? ஸோ கொடுத்த பிறகு உங்களுக்கு வந்து கேஒய்சி நடக்கும். ஓகே, ஸோ ஒன்ஸ் கேஒய்சி ஆன பிறகு உங்களுக்கு வந்து மெயில் வந்து ரெஃபர் வரும். இந்த மாதிரி வந்து கேஒய்சி ஆயிடுச்சு அப்படின்ற வந்து மெயில் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒன்ஸ் கேஒய்சி ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லி கேஒய்சி டன் அப்படின்னு சொல்கிற மெயில் வந்து உங்களுக்கு வந்து வரும், சரிங்களா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து கேஒய்சி பண்ண பிறகு என்ன பண்ணணும்னா அன்லிஸ்டட் ஷேர் அப்படின்ற டீட்டெயில்ஸ் அந்த இதுக்குள்ளே ஆப்ஷனுக்குள்ளே போய்க்கோங்க. ஸோ இதுதான் வந்து list of shares available for to purchase, ஓகேங்களா? இதுதான் வந்து லிஸ்ட் ஆஃப் கம்பெனி வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லிஸ்டடு என்எஸ்சிலையோ பிஎஸ்சிலையோ நீங்கள் வந்து பார்க்க முடியாது, ஓகேயா? வேரி இன்ஜினியர்ஸ் வந்து வேரி எனர்ஜி, இன்னொன்று ரெனியூவபிள் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்டாக் வந்து வாரி ரெனியூவபிள்னு ஒன்று இருக்குது. இது வந்து வேரி இன்ஜினியர்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விக்ரம் சோலார், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனி, இது போட் கம்பெனி ஸ்டாக்கு இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்ன அப்கமிங் வருதுன்னு பார்ப்போம். ஸ்விக்கி இருக்குது, ஓயோ இருக்குது, ஸோ கொச்சின் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. ஹிஸ்டாரிக்கல்னால் ஏற்கனவே சப்போஸ் ஆல்ரெடி வந்து பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் வந்து ஆல்ரெடி இருந்தது வந்து உங்களுக்கு வந்து காட்டும். முடிஞ்சது அதை பர்டிகுலர் ஸ்டாக் வந்து அவைலபிளாக லைவில் இருந்து முடிஞ்சு ஹிஸ்டாரிக்கல் ஆன பிறகு சப்போஸ் வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த ஸ்டாக் வந்து யாராவது சேல் பண்ணுறாங்கன்னா லைவில் வரும், ஓகேங்களா? இப்போ லைவில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறேன்னா வியூ டீட்டெயில்ஸ் போயிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா எத்தனை, ஸோ நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஷேர் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இன்றைக்கி வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். 3 ஷேர் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன், ஓகேங்களா? நான் என்ன பண்ண போகிறேன்னா எனக்கு எத்தனை ஷேர் வேணும். ஸோ இதில் ஒரு இந்த வெப்சைட்டில் உள்ள ஒரு பெரிய பெனிஃபிட் என்னென்னா நீங்கள் மினிமம் வந்து ஒரு யூனிட் ஒரு ஷேர் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஒரு ஷேர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து 10, 20 எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், ஓகே. ஸோ மித்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா minimum unit should be 1. மித்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 10 ஷேரு 50 ஷேர்னு வாங்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து மினிமம் ஒரு ஷேர் நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ ஒரு ஷேர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் now. நீங்கள் வந்து அதோட டீட்டெயில்ஸ், ஃபேஸ் வேல்யூ என்ன, மார்க்கெட் கேப்பு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். டெப்ட் ஈக்விஷன் எல்லாமே பார்த்துக்கலாம். இன்வெஸ்ட் நவுன்னு கொடுங்க. ஸோ அடுத்து I understand invest கொடுங்க. ஸோ யூபிஐ எது மூலயமா நீங்கள் பே பண்ணுறீங்க, இது மூலயமா நீங்கள் யூபிஐ ஸ்கேன் பண்ணி பே பண்ணுங்கள். அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா ஓகே, நான் வந்து கேன்சல் பண்ணிடுறேன். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து அமௌண்ட்டு பே பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு பே பண்ண பிறகு ஆர்டர் க்ரியேட்டட், பட் ஆனால் லைக் அன்ஃபார்ச்சுனேட் நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து பேமெண்ட் not ரிசீவ்டுன்னு வந்துடும். ஸோ ஏற்கனவே முன்னாடி நான் வந்து பேமெண்ட் ஆன பிறகு பேமெண்ட் ரிசீவ்டுன்னு வந்துடும், சரிங்களா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ண பிறகு இந்த பர்டிகுலர் யூனிட் வந்து உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆயிரும், ஓகே. உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆயிரும், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அது வந்து 2 டேஸ் எடுக்கும். மேக்ஸிமம் 48 ஹவர்ஸ், மேக்ஸிமம் 48 ஹவர்ஸில் வந்து எடுக்கும். எப்படி நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் ஷேர் வாங்குறீங்களோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண பிறகு உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து அந்த ஸ்டாக் வந்து இருக்கும். சரிங்களா? என்னோடய Referral code use பண்ணுங்கள் ப்ளீஸ். என்னோடய Referral code use பண்ணுங்கள். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய Referral code கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த Referral code மூலியமாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு சிஎஸ்கேவோட ஸ்டாக் நீங்கள் வாங்கிக்கோங்க. Thanks.